பொம்பளைங்களோட கோவம் இருக்கிற அந்த முகம் இருக்குல்ல அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் உன்னை எனக்கு பிடிச்சிருக்குன்னு ஒரு நாள் உன் வீட்டுக்கு வந்தப்ப என்னை வெளியே அடிச்சு துரத்துனியா ஞாபகம் இருக்கா அன்னைக்கு நான் மனசுல வச்சேன் உன்னை இந்த படுக்கையில படுக்க வைக்கணும்னு உங்க அப்பா என்கிட்ட வந்து வந்து பணம் கேட்டப்பெல்லாம் பணத்தை வாரி வாரி கொடுத்ததெல்லாம் இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் என்ன நான் இவ்வளவு பேசிட்டு இருக்கேன் பேசாம நின்னுட்டு இருக்க இது பழசு மாதிரி இல்ல இந்த மூலிகையை பயன்படுத்துங்க இது கண்டிப்பா குணமாக்கிடும் வாங்கிக்கங்க ஆஹ் பாக்கலாம் அபிலாஷி யாருன்னு தெரியும்ல அவரோட ரெண்டாவது பொண்டாட்டிக்கு பிறந்தவன் இவனுக்கு நான் தான் விழுக்கப்பட்டேன் அப்புறம் நீ போன விஷயம் என்னாச்சு அது கிடைக்கல உதவாக்கறேன் ஒண்ணுத்துக்கும் உதவாத போடா இங்க இருந்து

என்னங்க என்னங்க அம்மாடி அவனை நீ எழுப்ப வேண்டாம் தூங்கட்டும் டேய் தங்கப்பா நீ கிளம்பு நீங்க வந்து வெறுப்பேத்த நான் போனா எப்படி சரியா வரும் பிரசாத் பிரசாத் என்ன பிரசாத் பிரசாத் ரொம்ப குறும்புதான்

என்னமா இது ஏன் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா கோயில ஊர்க்காரங்க முன்னாடி தாலி கட்டது என் மனைவிக்கா இருந்தாலும் என்னோட ஒரிஜினல் மனைவி நீ தானே நீ தான் உண்மையான பொண்டாட்டி

நீங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுங்கள் நான் கொண்டு வரேன் வேண்டாம் நான் அங்கேயே போய் மாற்றிக்கிறேன்

ஜி நீ விட்டு போய் அங்க இருக்கிற போலீஸ்காரனா துப்பாக்கியோட இங்கே வர சொல்ல சரி நீ கொஞ்சம் வேற யாருக்கு சொல்லணும்

சித்ருவா போல இருக்கு ஐயோ சுப்ராஜி சித்ருவா ஐயோ நான் திருட இல்லைங்க திருட இல்லன்னா நீ யாருடா டேய் அபிலாஷ் நான்தான் சிவாடா ஐயோ இது திருடல்ல நம்ம கலைஞ்சு போக அம்மா தெரியாம சொல்லிட்டோம் கலைஞ்சு போங்க போகன்னு சொன்னோம்ல டேய் ரமி வானத்தை பார்த்து சுடுறா இவங்க எல்லாம் பிரிஞ்சு போக ஆமா சார் நீங்க எப்படி இதுக்குள்ள போனீங்க அந்த பிரசாத் தாண்டா என்ன கொண்டு வந்து விட்டு போனோம் ஆயிரம் ஆயிரம் வாங்கிட்டு போயிடுறான் பிரசாத் செத்து போயிட்டாரு இல்லனே அவர் சாகல நான் பார்த்தேன் என்னது பிரசாத் சாகல கொஞ்சம் தூக்கு சட்டு வலது கால் வச்சு வந்ததுக்கே படி உடஞ்சு போச்சு கடவுளே இன்னும் என்னென்னலாம் உடைப்போதோ தெரியல மண்டதா என்னது

அண்ணா இப்போ மனுஷங்க கன்னடி மார்க்கெட் இல்லன்னு கேள்விப்பட்டேன் சர்க்கஸ் காரங்க போட்டோ பார்த்திருக்கல சர்க்கஸ்ல வித்த காட்டுற எல்லாரும் சிம்பான்சி குரங்குகளை தான் வெச்சிருபாங்க நம்ம இடத்துல இந்த குறை இருக்காதுன்னு நினைக்கிறேன் sorry பா ஐயோ अरे பொண்ணு மேல எவளவும் கேட்டேன் ம் sorry சோப்பு பிரஷ் பேஸ்ட் அக்கா சினிமால ஹீரோ ஹீரோயின் இந்த மாதிரி விழுந்ததுக்கு அப்புறம் தான் லவ் பண்ணுவாங்க உங்களுக்கு ஏதாவது லவ் வந்துச்சா சும்மா போடி லவ் லவ் அம்மா இத சரி பண்றதுக்கு ஆ சரியே கூப்பிடுறது தான் நல்லது பாவம் அந்த பொண்ணுக்கு இடுப்பே உடைஞ்சா ஓ அப்ப ஏன் இடுப்பு உடைஞ்சா உங்களுக்கு பிரச்சனை இல்ல இல்ல உங்களுக்கும் அந்த மாதிரி தான் ஆ தோ அதுதான் அத தான் நீங்கன்னா கோலம் ஆ

ஐயோ என்ன நான் விழுந்துட்டேன் பொண்ணுங்க குளிக்கிற இடத்துல தான் விழுவீங்களா அது தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான் விழுந்துட்டான் நீங்கள் விவசாய ஆஃபீஸராக வந்தீங்களா இல்லை விழுகிறத்துக்கு வந்தீங்களா ஐயோ செத்துட்டாரா 哎呦！<laughs>